வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் டிஃபன் எங்களுக்கு என்னென்னா சப்பாத்தியும் உருளைக்கிழங்கும் செய்யலான்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால் உருளைக்கிழங்க குக்கரில் வேக போட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு தாளிக்கிறதுக்கு தான் முதல்ல வந்து கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, இஞ்சி கொஞ்சம் தட்டி வச்சுருந்தேன். அதெல்லாம் போட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து உருளைக்கிழங்க போட்டு மஞ்சளை போட்டு அப்படியே மசாலா செஞ்சிட வேண்டியது தான். இங்கே வந்து உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து வாங்கி வச்சுப்போம். எஸ்டேட்டில் இருக்கிறதுனால அடிக்கடி கடைக்கு ஓடி போய் வாங்கிட்டுருக்க முடியாததுனால ஒரு வாரத்துக்கு தேவையான வெங்காயம், கிழங்கு, பூண்டு அதெல்லாம் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். அது வாங்கி வச்சுப்போம். ஏதாவது எமர்ஜென்சினா டக்குன்னு உருளைக்கிழங்கு செஞ்சுருவோம், இல்லைனா நூடுல்ஸ் எடுத்து செஞ்சுருவோம் அந்த மாதிரி. ஏன்னா அக்கம் பக்கத்தில் கடை இருக்கும், ஆனால் நம்ம எதிர்பார்க்குற பொருள்லாம் இங்கே இருக்காது. ஏன்னா இது ஒரு சின்ன கிராமம் மாதிரி, அதில் வந்து கடையில் குறிப்பிட்ட பொருள் தான் இருக்கும். இப்போ நான் உருளைக்கிழங்க செஞ்சாச்சு. இது சிம்பிளாக செஞ்சேன் நான். வந்து எப்போவுமே பச்சை மிளகாவும் பூண்டும் இடித்து வச்சுக்கிட்டு எண்ணெயை ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் அது ரெண்டுத்தையும் போட்டோன்னே நல்லா பொரிஞ்சு ஒரு நல்ல வாசனை வரும். அதில் உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சோன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சிம்பிளாக செய்கிறது எப்பொழுதும் போல், சும்மா வெறும் இஞ்சி தட்டி வச்சு. இப்போது சப்பாத்தி மாவு ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம் நல்லா சாஃப்டாக. அந்த மாவு எடுத்து தேய்க்க ஆரம்பித்தாச்சு. நாங்கள் 3 பேர், நான், என்னோடய ஹஸ்பண்ட், அத்தை 3 பேரும் சப்பாத்தி சாப்பிட போகிறோம். ஜெமியும் மல்லாவும் வந்து நைட்டு ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருந்தோம். அது ஒரு பேக்கெட் அப்படியே சாப்பிடாம வச்சுட்டாங்க. அதை வந்து மைக்ரோவேவில் போட்டு சூடு பண்ணி அதை நாங்கள் 2 பேர் சாப்பிட்டுக்கிறோன்னு சொல்லிட்டாங்க. அதனால அவங்களுக்கு சப்பாத்தி போடல. நாங்கள் வந்து அத்தை 2 சப்பாத்தி சாப்பிடுவாங்க, நான் 3, என்னோடய ஹஸ்பண்ட் 3. இப்படி தான் பார்த்து கரெக்டாக போட்டு சாப்பிட போகிறோம். இப்போது டேபிள்லாம் ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்து உக்காந்துட்டாங்க. எடுத்துக்கோங்க. சப்பாத்தி முடிஞ்சிச்சு. சப்பாத்தியும் உருளைக்கிழங்கும் செஞ்சாச்சு. இவங்க 2 பேருக்கு வந்து நைட் வாங்கின ஃப்ரைட் ரைஸ் அப்படியே இருந்துச்சு, அதை சூடு பண்ணியாச்சு மைக்ரோவேவில் போட்டு. அதை சாப்பிட்டுக்கிறேன்னு 2 பேரும் சொல்லிட்டாங்க.
இது உருளைக்கிழங்கு நமக்கு, அவங்களுக்கு mixed chicken fried rice.
அவங்களுக்கு அதுதான் அதில் இருக்குது, சிக்கன் இருக்குது, எக் இருக்குது, அதனால் ஒன்றும் தேவைப்படாது. சப்பாத்தி அண்டு கிழங்கு.
சப்பாத்தி நல்லா சாப்பிட்டு இருக்கு என்னம்மா?
என்னோடய ஹஸ்பண்ட்க்கு எப்போவுமே சாப்பிட்டு முடித்தோடனே க்ரீன் டீ குடிக்கணும், அது ரெடியாக இருக்குது.
ஆ.
காலையில் சப்பாத்தி உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ மத்தியானத்துக்கு தக்காளி கீரை எடுக்கலான்னு பார்க்குறேன். போய் பார்ப்போம் தோட்டத்தில். வாங்க.
காற்றடிக்கிற சத்தம் கேட்குதா? இது வந்து ஆடி மாதம் காற்று, பகல்லாம் நல்லா அடிக்குது, நைட்டில் நின்றுடுது. இப்போ தக்காளி கீரை வந்து நம்ம ஒரு ஒரு இடமா தேடி தான் எடுக்கணும். இங்கே பார்த்திங்கன்னா இந்த பூஞ்செடிக்கு நடுவில் 2 தக்காளி செடி இருக்குது.
நல்ல ஸ்டாண்டு.
சில நேரங்களில் பார்த்திங்கன்னா இந்த மணத்தக்காளி கீரை எங்கேயுமே இருக்காது. தேடி தேடி பார்த்துட்டு ஏமாந்து வேறு கீரையை எடுத்துகிட்டு வந்துடுவோம். இன்றைக்கும் 2-3 இடத்துல தான் இருக்குது.
அதுக்கு பக்கத்தில் இன்னொரு செடி இருக்குது. இங்கே பாருங்க, இதில் நிறைய பழம் இருக்குது. இதில் இங்கே பாருங்க, இந்த கொரக்கா புளி மரத்துக்கு கீழே ஒரு செடி இருக்குது.
சொரக்கா புளி மரத்துக்கு கீழே.
இதா இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நல்லா பெரிய கீரை.
உடச்சு விடுங்கம்மா.
அப்புறமா உள்ள போய் க்ளீன் பண்ணலாம். சும்மா இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்னும் எடுக்கணும், பத்தாது. பாத்தீங்களா, புல்லு எப்போ வெட்டணும் நம்ம 2 வாரம் இருக்கும். எப்படி
2 வாரம் இல்லை, ஒரு வாரம் 10 நாள்.
ஃபுல்லா முளைச்சிச்சு. அந்த இடம் எப்படி மண்ணா இருக்குது பாருங்க, அதுலயும் முளைக்குது.
அந்த
இப்போ இப்படிதான் நம்ம புல்லு வெட்டிட்டே தான் இருக்கணும். நிறுத்தினோம்னா ஃபுல்லா காடாயிடும். நம்ம தோட்டத்துக்குள்ளெல்லாம் ஃப்ரீயா நடக்கவே முடியாது.
ஆல்டர்னேட் வந்து மருந்து தான் அடிக்கணும். இல்லைன்னா மருந்து அடிச்சா மண்ணு வேஸ்டாக போயிடும்.
ஆமா,
வேற பார்த்தியா?
வேற அந்த பக்கம் டனல் பின்னாடி போய் பார்ப்போமா?
இந்த இங்கே இருக்குது, இது வாத்து பக்கத்தில் இருக்குது.
மற்றதெல்லாம் அடியிலலாம் பூச்சி
இது அந்த சைடு இருக்கு.
காஞ்சி இருந்தா இது காஞ்சிச்சு.
இது ஒரு தக்காளி செடி தான்.
ஆ, இந்தா இதுதான் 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 சொன்னேன், இதுதான் சொன்னேன்.
இது நல்லா இருந்தது முன்னாடி, இப்போ வெட்டினோம், ரொம்ப பூச்சி.
ம்.
எப்படியோ தோட்டத்தில் அங்கங்கே தேடி கீரை எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு கிச்சனுக்கு போகிறேன். இந்த ஆடி மாதம் காற்றால் வாழை மரத்துக்கு தான் நிறைய சேதாரம். நல்லா வாழைத்தாறு தள்ளி இருக்கும். நம்ம நினைப்போம் எப்போ எடுக்கலாம் எப்போ எடுக்கலான்னு, ஏமாந்துருவோம். இப்படி தான் சாஞ்சிரும். இது நல்லா வாழைக்காய், இது சாம்ப வாழைன்னு சொல்லுவாங்க.
இஞ்சி அப்படியே சொன்னேன்.
இங்கெல்லாம் இப்படி தான் சாம்ப வாழை கிடைக்கும். அது மரம் அடியோடு சாஞ்சு போச்சு. கொஞ்ச நாள் முன்னாடி நாங்கள் ஒரு நர்சரியில் இந்த ஹேர்ப்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஒரிகேனோவும் ரோஸ்மேரி இந்த ரெண்டும் நல்லா வாசனையாக இருந்தது. ரொம்ப நாள் ஆசை இது ரெண்டும் வாங்கி நட்டு வைக்கணும்னு. இது பார்த்திங்கன்னா சின்ன தொட்டியில் வாங்கினோம், பெருசாக வளர்ந்துருச்சு. ஒரு மாதிரி காய ஆரம்பிச்சிடுச்சு, வேர் போக இடம் இல்லாமல். அதனால் பெரிய பெரிய பாட்டில் ரெண்டுத்தையும் மாற்றிட்டோம். இதுதான் கூந்தல் பனை மரம். இதுக்கு கரெக்டான பேர் கூந்தல் மாதிரி தொங்குது பாருங்கள் அதோட காய். சரி, இந்த காயால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதை கட் பண்ணி பக்கத்தில் பார்க்கலாம். ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு அந்த காய் பார்க்குறதுக்கு. இதோட கயிறு வந்து சாட்டை மாதிரி இருக்கும் அந்த காய் இருக்கிற அந்த கயிறு.
ம், சரி, தூக்கி தூக்கி அதில் போடு.
இதுதான் வந்து என்ன செய்வாங்கன்னா பதனி எடுப்பாங்க. பதனி எடுத்து கித்துள் பானி காய்ச்சி கருப்பட்டி செய்வாங்க. கல் எடுப்பாங்க தெரியுமா, அந்த மரம் இது. சாட்டை மாதிரி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. சில பழங்கள் இருக்குது அதில், சிலது காய் இருக்குது. இப்போ இதை அந்த கயிறில் கட்டி தொங்க விட போகிறாங்க. இதில் இருக்கிற அந்த பால் பட்டுச்சுன்னா உடம்பு பயங்கரமாக அரிக்குது. பசங்க ரெண்டும் பாவம், மல்லாவும் அந்த இன்னொருத்தனும் அதை வெட்டிட்டு அரிக்குது அரிக்குதுன்னு சொல்லி சொரிஞ்சிட்டு இருந்தானுங்க. அப்படி இருந்துச்சு இது.
மல்லா எது எந்த இடத்துல பட்டா அரிக்குது?
அத்தை கையை வச்சிடாதீங்க.
இந்த ஜூஸ் போட்டா அரிக்கும்.
இந்த ஜூஸ் பட்டா இருக்கு.
இந்த ஜூஸ் பட்டா அரிக்குமா, அதனால தொடவே பயமா இருக்கு. இவனுங்க ரெண்டு பேர் பாவம், மல்லாக்கும் அவனுக்கும் அரிக்குது. அரிப்பு தாங்காம சாம்பல் தேய்க்கிறான் மல்லா. இது இப்படி அரிக்கும்னு தெரியாம தூக்கிட்டாங்க. அப்புறமா பார்த்தா அத்தை வந்து சொன்னாங்க இதை பயங்கரமா அரிக்கும். அவனும் சொறிறான் இவனும் சொறிறான். அங்க பாருங்க பொறி பொறி ஆயிடுச்சா? இல்ல,
ஒண்ணும் இல்ல.
இதால ஒன்னும் யூஸ் இல்ல.
இது ஒரு யூஸ் கிடையாது.
நம்ம பக்கத்துல பாக்கலாமே தான் கட் பண்ணி எடுத்தான். கிரேப்ஸ் மாதிரி இல்லாமல
பெரிய சைஸ் கிரேப்ஸ்.
இங்க பாருங்க, கிரேப்ஸ் மாதிரி இருக்குது. அது பக்கத்துல கையை வைக்கல, அரிக்குது.
அத்தை கையை வச்சிடாதீங்க, அரிக்கும்.
அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோவோட முடிவுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. God bless you all. Bye.